இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றி பல வீடுங்க புதுசாக வந்துடுச்சு. இருந்தாலும் இந்த ஒரு வீடு அப்படியே மாறாமல் இருக்குது. இந்த வீட்டோட வயசு நூற்றி இருபதுன்னு ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறாங்க. இந்த வீட்டோட மூத்த வாரிசு எங்கள் அண்ணன். இவங்க இந்த வீட்டை பற்றி என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்கலாம்.
இதெல்லாம் லேட்டஸ்டா இப்ப சேஃப்டி கோசம் போட்டது. இதெல்லாம் இதெல்லாம் அதுக்கு முன்னாடி எதுவுமே கிடையாது.
ஆ, ஃபர்ஸ்ட் இதெல்லாம் கிடையாது.
இந்த செவுரு இதுக்கு முன்னாடி எல்லாருமே வந்து சொந்த பந்தமா எல்லாம் வாழ்ந்தோம். இந்த காம்பவுண்ட் செவருலாம் கிடையாது. எல்லாருமே ரோட்ல உட்காருவாங்க. இப்பதான் சேஃப்டி இல்லாம போன காரணத்தினால இங்கெல்லாம் செவுரு இருக்க ஆரம்பிச்சாச்சு.
ம்.
இந்த தின் இந்த திண்ணை தான் வந்து நார்மலா எல்லாருமே போற வரவங்க எல்லாருமே உட்காந்துட்டு போற திண்ணை.
ம்.
இப்ப பாருங்க, இதெல்லாம் ஓப்பனா தான் இருந்தது. இன்னும் நாங்க இந்த வீடுக்கு அவ்வளவு மால்ட்ரேஷன் பண்ணலாம் பண்ணல. இந்த திண்ணை சும்மா ஜஸ்ட் இப்ப கல்லு வச்சு இந்த மாதிரி கட்டு கட்டுனது. இது எப்பவுமே யாரு யாருன்னா ஒருத்தர் போனோட இப்பெல்லாம் வெயில் காயிற வெயில்ல ஜஸ்ட் உட்காந்து உட்காந்து தண்ணின்னு கேட்டோட கொடுப்பாங்க.
ம். இங்க வந்து உக்காந்துட்டு போவாங்க.
இந்த காலத்துல வந்து யாருன்னா கொடுக்குறாங்களா? யாருன்னா வீடு கட்டுறவங்க கொஞ்சம் ஹெல்ப்பா ஒரு ரோட்ல போறவங்க உட்கார மாதிரி கட்டுறாங்களா? யாரும் கட்டுறது இல்ல. ஒவ்வொரு மரமும் இப்போதைக்கு இந்த வீட்டோட வேல்யூ என்ன தெரியுங்களா?
ம்.
அந்த நாள்ல வீடு கட்டுறவங்களா இப்போ இப்ப இந்த நாள்ல வீடு கட்டுறவங்களா ரூஃப்ல வீடு கட்டினா கூட அந்த வீடை இடிச்சா ஒண்ணுமே போகாது. ஆனா இன்னைக்கு இருக்க சூழ்நிலை இந்த வீடை இந்த வீடை இடிச்சா கூட குறைஞ்சது பத்து லட்ச ரூபா இருக்குது.
ம். அப்படியா?
ஆமாங்க,
ஆ.
வாங்க இங்க பாருங்க, இந்த மரம் எல்லாம் இருக்குது பாருங்க.
ஆ.
இந்த மரம் ஒவ்வொரு மரமும் வந்து எல்லாம் தேக்கு மரம்.
ஓ.
மரம் இந்த மரம் பாருங்க,
ம். தேக்கு, ஃபுல் தேக்கு.
எல்லாம் ஃபுல் தேக்கு. நாங்க இப்போ இப்ப இந்த வீடு வந்து நாங்க ஃபுல்லா எங்க சின்ன சித்தப்பா கொடுத்துட்டோம்.
ம்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல செட்டில் ஆயிட்டாங்க. இந்த இந்த வீடை வந்து சின்ன சித்தப்பா கொடுத்துட்டோம்.
ம்.
வாங்க,
இது பார்க்கிங் ஏரியாவா?
இது பார்க்கிங் ஏரியா. இதை வந்து நாங்க நடன்னு சொல்லுவோம்.
அப் ஆ.
இது
நடை.
ஆமா, இது நடன்னு சொல்லுவோம். இவர் தான் சின்ன சித்தப்பா. இவர் தான் சின்ன சித்தப்பா, இறந்துட்டாரு. இப்ப இந்த வீடை வந்து இவருக்கு தான் கொடுத்தாச்சு.
ம்.
இது செம்மரங்க. இது
ஓ, அது தேக்கு, இது செம்மரமா இந்த தூணெல்லாம்?
இங்க பாருங்க, நீங்க இந்த வீடை இருக்கிறத விட வீடு தங்கமே தந்துட்டாங்க.
ம்.
இன்னைக்கு எல்லாம் யாருங்க மரம் போட்டுங்கிறா? எல்லாம் பிளாஸ்டிக்கை போட்டுன்னு இருக்கிறாங்க.
ம்.
இப்போ நாங்க பிளான் பண்ணிருக்கிறோம், இந்த வீடு இந்த மரம் எடுத்துதான் அப்படியே பூர்வீகம் மரம் இது பண்ணலாம் நாங்க பிளான் பண்ணிருக்கோம், வீடு கட்டலாம்னு. ஃபங்க்ஷன் இருக்கலாம்.
இது பூஜை ரூம்.
ஆமா,
ஹால்லே பூஜை ரூம்.
இங்க பாருங்க, ஆ இதுதாங்க ஹாலு.
ஹால் இதானே? ஹால் தானே இது?
இந்த ஹால்ல இருந்து இது ஒரு பெட்ரூமு, இது ஒரு பெட்ரூமு, சரிங்களா?
ம்.
இது மழை பெஞ்சா தண்ணி ஊத்துற இடம் இது.
ஆ.
இப்போ நெக்ஸ்ட் இது கிச்சன். இது இந்த கிச்சன்லாம் இப்போ இப்போதைக்கு காலத்துக்கு கட்டத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ரெடி பண்ணுது இது. இதுக்கு முன்னாடி ஃபுல்லா அடுப்பு தான்.
ம். தரையோடவே இருக்கும்ல?
ஆமா, தரையோட இந்த இடத்துல அடுப்பு தான் இருந்தது. எனக்கு புத்தி தெரிஞ்சோட அடுப்பு தான் இருந்தது. இப்போ கேஸ் ஏற்பட்டு தான் இதெல்லாம் ரெடி ஆனது. இதெல்லாம்
ம். இந்த மரம்?
இது சும்மா சாதாரண மரம் தான்.
இது வெயிட் பேலன்ஸ் பண்றதுக்காக வச்சிருக்காங்களா இந்த ஓட்டுக்காக?
இது எதுக்கு தெரியுங்களாங்க? இது அந்த நாள் இதை வச்சாங்க.
ஆ.
அடுத்தது இந்த அடுப்புலாம் நாங்க வெறி போட சொல்ல இங்கதான் கட்டளை அடுக்குவாங்க. இது ஃபுல்லா இதுல கட்டை அடிக்கிட்டு நாங்க சின்ன வயசுல இது மேல ஏறி கட்டை நாலு நாலு கட்டை எடுத்து எடுத்து கொடுப்போம்.
ம். ஓ.
இது வந்து பேக்காட கதவுன்னு சொல்லுவாங்க இது.
ம். கொல்லப்புறம்.
ஆ, கொல்ல போற போறதுக்குங்க. சரிங்களா?
ம்.
இது கொல்ல போற கதவு இது.
பாத்ரூம்லாம் இப்ப கட்டினது இல்ல?
ஆமாங்க, அப்போ எல்லாம் பாத்ரூம்ல எதுவுமே கிடையாது.
ம்.
எல்லாம் அப்படியே அப்படி பக்கம் பொது பக்கம் எல்லாம் போவாங்க,
எதுக்கு போற?
ஒதுக்கு புறமா போவாங்க.
என்ன கல் அத்தை? இந்த துணிக்கல்லை பத்தி என்ன சொன்னீங்க?
கிணத்துல படிக்கட்டு, கிணத்து க- தண்ணி மோட்ரு போடுற தண்ணி எல்லாம் பயிர் செய்வாங்களே, அப்போ வந்து அது படிக்கட்டு, கிணத்துக்கு படிக்கட்டு அது.
ஆ. ஓ, கிணத்தோட
எத்- எத்தனை வருஷம் இருக்கும் அப்போ?
அது வந்து அது எனக்கு எங்கள் அப்பாவுக்கு முன்ன, அதுக்கு அவங்க அப்பாவுக்கு முன்ன, அவங்க அப்பாவுக்கு முன்ன, அது அ- அப்படி என்ன கணக்கு அது.
படிக்கட்டா இது? ஆ. அப்படி அவ்வளவு ப- அந்த கிணத்துல இருந்த கல்லா இது? அதை இப்ப துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இது அவ்வளவு பழமையான கல்லா?
அந்த
<laughs>
இதெல்லாம்.
கல்லுலாம் இப்போ கிடைக்க.